Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 14. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆகாய் 1:5. இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆகாயின் விண்ணப்பம் கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனத்தின் மூலமாக அது மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறதாவது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்று நம் வழிகளை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை நம் வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா? கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்கின்றோமா? இதை குறித்து நாம் தியானித்து, கர்த்தாவே என்னை சோதித்தறியும் என்று அவரிடம் விண்ணப்பிக்கும் பொழுது அவர் நமது வழிகளை சீர்படுத்துவார், செவ்வைப்படுத்துவார், வழிகாட்டுவார், நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ நாம் நமது வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருந்தால் ஒரு விசை ஆண்டவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு, கர்த்தாவே என் வாழ்வை சீர்படுத்தும் என்று கேட்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நமது வழிகளை செவ்வைப்படுத்துவார். நமக்கு முன்னாக இருக்கின்ற கோணலானவைகளை நேராக்குவார், கரடானவைகளை சமமாக்குவார். இப்படியாகவே நமக்கு முன்னதாக அவர் சென்று வழியை ஆயத்தப்படுத்தி நமக்கு ஒரு தூதனையும் கட்டளையிட்டு நம்மை பாதுகாப்பார். எனவே அவருடைய பாதுகாப்பின் கீழ் நாம் வாழும் பொழுது நம் வழிகளை கர்த்தர் சீர்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக நீர் இன்று எங்களுக்கு ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாய் இந்த விண்ணப்பத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி அப்பா. ஆம் கர்த்தாவே, எங்கள் வழிகளை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கிறோம். உமக்கு பிரியமாய் நடக்க எங்கள் இருதயத்தை செவ்வைப்படுத்தும். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்திருந்தால் ஒரு விசை மன்னித்து உம்முடைய பிள்ளைகளாக்கி எங்களை ரட்சித்தருளும். எங்களுடைய வழிகளை நாங்கள் சோதித்து பார்த்து வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று நாங்கள் அதை உணர்ந்து பார்த்து உம்மை நாங்கள் பிரியப்படுத்த உம்முடைய சித்தத்தை எங்கள் வாழ்விலே செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருள்வீராக.
இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.